சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணலில் பேசிய திரு ரங்கராஜன் அவர்கள் தமிழக பாஜகவில் அண்ணாமலை வந்த பிறகு நடந்த மாற்றங்கள் பற்றியும், டெல்லி தலைமை அண்ணாமலைக்கு ஏற்றவாறு எடுக்கும் முடிவுகள் தமிழக பாஜகவில் எப்படி பிரதிபலிக்கிறது என்பதை பற்றியும், மேலும் கட்சியில் அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுபவர்கள் யார் என தெளிவாக பேசியுள்ளார்.
பல பிஜேபி தலைவர்களுக்கு வந்து ஒரு மாதிரி செட்டப்லேயே வாழ்ந்துட்டாங்க. ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ போவாங்க, யாருடையாவது ஒரு கூட்டணி வைப்பாங்க, ஏதாவது ஒரு 5 சீட்டு கிடைக்கும், அதில் ஒரு 2 பேர் எம்எல்ஏ வருவாங்க, அவங்க செட்டில் ஆகிடுவாங்க, அவங்க கட்சி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு அமைப்பு இருந்தது. திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக வருவது வரை, அவர் முதல்ல துணைத் தலைவராக இருந்தார். எடுத்த உடனே அவரை துணைத் தலைவராக கொடுத்ததுக்கே நிறைய பேருக்கு பிடிக்கல. யார்? பிஜேபியில் ஏற்கனவே இருந்தவர்களுக்கு. பிஜேபியில் இப்போ 2 விதமான தலைவர்களை நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து அண்ணாமலையினுடைய வளர்ச்சி பிடிக்காத அதிருப்தியாளர்கள், ஓகேங்களா. இன்னொன்று வந்து அண்ணாமலை பிடித்தவர்கள். சில சங்கடங்களை அவங்க சந்திச்சிருக்கலாம், ஆனாலும் இவரை விட்டா வேற வழி கிடையாது, இவர் தான் சிறந்த தலைவர்னு நினைத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சீனியரா இருந்தா கூட அது பார்ட்டியில எப்பவுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் சீனியர், என்னை மீறி எப்படி ஒரு ஜூனியர் வந்து எனக்கு தலைமையா வர முடியும், இதுதான் மேஜர் பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக. ஸோ அவர் வந்து இதை விட்டுட்டு வந்தார், தன்னுடைய ஐபிஎஸ் பதவியெல்லாம் விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்து துணைத் தலைவராக தான் பதவி கொடுத்தாங்க. அது வரைக்கும் அவர் என்ன பிஜேபியில் என்ன மெம்பர்ஷிப்பு கூட கிடையாது. துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நல்லா கவனிக்கணும் நம்ம. என்னன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைமை சட்டுப்புட்டுன்னு அப்படிலாம் யாருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. பிஜேபியில் வந்து எப்போவுமே ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நான் வந்து மக்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிஜேபி ஒருத்தரை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பதவி, துணைத் தலைவர் பதவி எடுத்த உடனே கொடுக்கறதுங்கிறது வந்து மிக மிக அதிசயமான ஒன்று. அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிளான், அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாங்களே, அது வந்து ஏதோ ஒரு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு போடுவாங்க. அவங்க தோல்வியை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரெண்டே ரெண்டு எம்பி இருந்த பார்ட்டி தான் பிஜேபி ஒரு காலத்தில். அந்த பார்ட்டி வந்து இன்னைக்கு 2014 300 சீட்டு, அதுக்கப்புறம் 330 சீட்டு, இன்னைக்கு 240 சீட்டு வாங்கியிருக்காங்க. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக ஆயிருக்காரு அப்படின்னா எல்லாமே அவங்களோட லாங் டேர்ம் பிளானாக தான் இருக்கும். இந்த 2024 எலெக்ஷன் கூட ஏதோ பிஜேபி தோத்துட்டதாக சொல்றாங்க, 240 சீட்டு தானே வந்தது, பெரும்பான்மை வரல அப்படின்னா, அதெல்லாம் பின்னாடி மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அதெல்லாம் இன்டர்நேஷனல் லெவல்ல விளையாடப்பட்ட ஸ்ட்ராட்டஜி. அது வேண்டுமென்றே தான் விட்டு கொடுக்கப்பட்டது. இல்லைன்னா இன்னைக்கு 99 சீட்டு 100 சீட்டு ஆயிடுச்சு 100 எம்பிக்கள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்னைக்கு கையில் எடுத்து நடத்துகிற போராட்டங்கள் எல்லாமே போராட்டங்கள் கிடையாது, எல்லாமே வன்முறை, அராஜகம். ஆனால் எப்ப 240 சீட்டு பிஜேபி ஜெயிச்சு 100 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சு இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு வன்முறையையும் ஆட்டத்தையும் ஆடிக்கிட்டு இருக்காங்க, அராஜக ஆட்டத்தையும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே பிஜேபி வந்து நரேந்திர மோடி வந்து முதல்ல தேர்தல் போது என்ன சொன்னாரு? அப்கி பார் 400 கி பாஸ் அப்படின்னு சொல்லுவார். இனிமேல் 400க்கு பக்கம் அப்படிங்கிறது அதனுடைய ஹிந்தியில சொல்ல இருக்கக்கூடிய அர்த்தம். அது 400 சீட்டுன்னு சொன்னார். அவங்க எல்லாரும் அந்த 400ல மயங்கினாங்க. அவரு அப்புறமா தான் சொன்னார், எனக்கு வேண்டியது 272 தானே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து அந்த 400 சீட்டெல்லாம் வந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் இந்தியாவில் வந்து ஆட்சி கவிழ்த்துக்கப்பட்டிருக்கும் வெளிநாட்டு சதித்திட்டங்கள்னால. அது அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டாக இருக்கட்டும், சைனாவோட MSSஆ இருக்கட்டும், இல்லை பாகிஸ்தானோட ISIஆ இருக்கட்டும், 400 சீட்டோ இல்லை பெரும்பான்மையோ தனிப்பட்ட பெரும்பான்மை பிஜேபிக்கு வந்து இருந்தால் தேர்தலில் தில்லுமுள்ளுகள் நடந்தது அப்படின்னு சொல்லி, முறைகேடுகள் நடந்ததுன்னு சொல்லி இந்நேரம் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கும் 6 மாசத்துக்குள்ளேயே. அதுக்கு இடம் கொடுக்காம தான் ஸ்ட்ராட்டஜியை மாத்தி அவங்கள ஜெயிக்க வச்சு, பாரு நீ ஜெயிச்சிருக்க, தேர்தலில் முறைகேடு இருந்துக்குன்னு சொன்னா நீ எப்படி ஜெயிச்சிருப்பன்றதை கொண்டு வரதுக்காகத்தான் அந்த மாதிரி விளையாடப்பட்ட நாடகம் அது. அது பல பேருக்கு புரியும், பல பேருக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஸோ அதனால பிஜேபி வந்து ஒருத்தரை வந்து தலைவராக ஆக்குறாங்க அப்படின்னா அதை வந்து இந்த வரக்கூடிய தேர்தலோ இல்லை அடுத்த தேர்தலோ கிடையாது. அண்ணாமலை அப்படிங்கிற ஆளுமையை மிக தெள்ள தெளிவாக புரிந்து கொண்ட இரண்டு மாபெரும் ஆளுமைகள் பிஜேபியில டெல்லியில் இருக்கிறவங்க. ஒன்று நரேந்திர மோடி, இன்னொன்று அமித்ஷா, அது தவிர ஜேபி நட்டா, அது தவிர ராஜ்நாத் சிங். இவங்க எல்லாருமே ஆதரவா இருக்காங்க அண்ணாமலை சாருக்கு. அதனால வந்து அது என்ன ஒரே இது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கூட்டங்கள் இருக்கு பாஜகக்குள்ளேயே. ஒன்று அதிருப்தியாளர்கள், இன்னொன்று வந்து ஏற்றுக்கொண்டவர்கள். அதிருப்தியாளர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா பொறாமை, அவ்வளவுதான். அதனால சேற்றவாரி இறக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பிஜேபியில் வந்து அவர் அண்ணாமலை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டிய அவசியமே இல்லை. கண் கூட தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. என்ன உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு தவறான உதாரணம் இருந்தாலும் நான் சொல்றேன், கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்ற மாதிரி. அந்த மாதிரி நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது என்ன மாதிரி ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்தாங்க. அதாவது நோட்டாக்கு கீழே இருக்கிற கட்சின்னு சொல்லப்பட்ட பாஜக அதை வந்து இந்த அளவுக்கு எடுத்து முன்னெடுத்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா அவர்தான். அது அண்ணாமலை தான் வந்திருக்குங்கிறத மத்தியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்குமே தெரியும். இது ஒன்றும் வந்து யாரும் வந்து எடுத்து சொன்னாதான் மோடிக்கு தெரியாதா, இல்லை அமித்ஷாவுக்கு தெரியாதா? அவங்களெல்லாம் விட இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சாணக்கியர்களா? இதெல்லாம் வந்து இவங்களா வந்து அண்ணாமலை மேலே சேற்றவாரி இறக்கணும். இந்த அதிருப்தியாளர்கள் நடத்தி கொண்டு வரும் டிராமா தான் இது. இது வந்து ரொம்ப சீக்கிரம் பிசுபிசுத்து போயிடும்.